Hi friends, welcome to TK Kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மெதுவடை தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். நம்ம எப்பவுமே வந்து மெதுவடை வந்து கிரைண்டர்ல அரைச்சு செஞ்சாதான் நல்லா வரும், மிக்சியில செய்யும் போது நல்லா வராதுன்னு சொல்லுவாங்க. மிக்சிலேயே வந்து சின்ன சின்ன டிப்ஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் ஃபாலோ பண்ணி செய்யும் போது சூப்பரா வந்து மிக்சிலேயே சாஃப்டா மேல வந்து கிறிஸ்பியா வந்து சூப்பரா வரும். அதுதான் இன்னைக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இது வந்து கிட்டத்தட்ட 200 கிராம் வெள்ளை உளுந்து. இந்த கப் அளவு வந்து இந்த அளவுக்கு தான் நான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். நான் ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன், உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக நான் சொல்றேன். இது வந்து வெள்ளை உளுந்து, இந்த மாதிரி தோல் நீக்கின உளுந்து வந்து நம்ம ஒரு கப் எடுத்துக்கலாம். உளுந்து எடுத்துட்டு ஊற வைக்கும் போதே ஒரு 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 1 ஹவர் கிட்டத்தட்ட வந்து இதை நம்ம ஊற வைக்கணுங்க. மினிமம் வந்து ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரம் ஊறினாதான் நமக்கு வடை வந்து நல்லா வரும். இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி எல்லாமே நான் இருத்து வச்சுட்டேன். நம்ம மிக்சியில செய்ய போறோம் அப்படிங்கறதால வந்து சூடாயிட்டு உளுந்து வடை நல்லா வராதுன்னு சொல்லுவாங்க, கிரைண்டர்ல தான் ஆட்டணும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் நான் வந்து கொஞ்ச நேரம் இதை ஃப்ரீசர்ல வைக்க போறேங்க. அதுக்கு வந்து நான் சும்மா வந்து ஒரு டம்ளர் தண்ணியை மட்டும் இதுல ஊத்திட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஃப்ரீசர்ல வச்சுட்டோம்னா இந்த தண்ணியும் இந்த இதுவும் உளுத்தம் பருப்புமே நல்லா ஜில்லுன்னு ஆயிடும். அப்ப வந்து நம்ம மிக்சியில அரைக்கும் போது நமக்கு அந்த சூடு ஆகாம உளுத்த மாவு நல்லா ஜில்லுன்னே கிடைக்கும். இதனால நல்லா புசு புசுன்னு வருங்க. இப்போ நம்ம ஃப்ரீசர்ல வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு உளுந்தும் இந்த தண்ணி ரொம்ப நல்லா ஜில்லுன்னு ஆயிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம ஒரு டம்ளர்ல ஊத்தி வச்சுக்கிட்டு நம்ம அரைக்கும் போது இந்த தண்ணியை ஊத்தி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்தி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி நல்லா கம்ப்ளீட்டா இருத்துட்டு மிக்சி ஜார்ல வந்து இந்த உளுந்தை சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து நல்லா ஊறிடுச்சா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து இந்த உளுந்து வந்து நீங்க இப்படி வந்து விரலால இப்படி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நல்லா சாஃப்டாவே வந்து உடையும். அந்த அளவுக்கு ஊறி இருந்துச்சுன்னா நம்ம வடைக்கு வந்து மாவு அரைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் தண்ணியே சேர்க்காம நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்ப தண்ணி இல்லாம நம்ம அரைச்சிட்டோம், இந்த அளவுக்கு இருக்கு. இப்ப வந்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி மாவு வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு வந்து அரைக்கிறதுக்கு பதம் வந்து இந்த மாதிரி மாவு எடுத்து ஒரு தண்ணியில, ஒரு கிணத்துல வந்து ஒரு தண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி போட்டீங்கன்னா தண்ணியில மிதக்கும். தண்ணியில மிதக்குச்சுன்னா நம்ம கரெக்டான பதத்துக்கு தான் இதை வந்து அரைச்சிருக்கோம். அவ்வளவுதான். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவு கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகமும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகும் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகா இந்த மாதிரி துண்டு துண்டாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு, பச்சரிசி மாவு இது வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஒருவேளை அரிசி மாவு உங்ககிட்ட இல்லை அப்படின்னா உளுத்தம்பருப்பு ஊற வைக்கும் போதே பச்சரிசி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து ஊற வச்சு அரைச்சிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லா பொருளையுமே சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இதை எந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதே போல் வந்து உளுந்து மாவு அரைக்கும் போது தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். நான் வந்து 200 கிராம் உளுந்துக்கே வந்து வெறும் 100 ml தண்ணி தான் யூஸ் பண்ணேன். தண்ணி மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கணும். நிறைய வந்து யூஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு வடை நல்லா வராது. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா கை நல்லா வாஷ் பண்ணிட்டு கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி மாவு எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி ஓட்டை போட்டு நம்ம அப்படியே வந்து இப்படி எடுத்தோம்னா அழகாக வந்துடும். அப்படி இல்லைன்னா இந்த கையிலேயே கூட எடுத்து இப்படி ஓட்டை போட்டுட்டு அப்படியே கூட நம்ம போடலாம். இதுவும் உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இல்லை அப்படின்னா கரண்டியில் கூட போடலாம். கரண்டியுடைய பேக் சைடில் தண்ணி தொட்டுட்டு அதில் கூட நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு ஓட்டை போட்டு அப்படியே நேராக எண்ணெய் சட்டியில் விட்டுடலாம். இந்த மாதிரி ஜல்லி கரண்டியில் பேக்கில் வந்து தண்ணி தொட்டு இந்த மாதிரி தொடச்சிட்டு மாவு வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு இந்த மாதிரி ஓட்டை போட்டு அப்படியே நம்ம எண்ணெய் சட்டிக்குள்ள இதை விட்டுடலாம். தண்ணியில் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு முறையுமே நனைக்கணும், அப்போ தான் நமக்கு நல்லா வரும். இப்போ அப்படியே கையால் எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். நம்ம போட்ட உடனே வந்து ஒரு 10 செகண்ட் ஒரு 20 செகண்ட் ஆன உடனே மேலே வந்து மிதந்து வருது இல்லைங்களா வடை. அப்போ வந்து திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சா ரெண்டு சைடுமே நல்லா நமக்கு புசு புசுன்னு கிடைக்கும். ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறமா திருப்புனா இன்னொரு சைடு வந்து அந்த அளவுக்கு புசு புசுன்னு கிடைக்காது. அதனால ரெண்டு சைடுமே நம்ம நல்லா திருப்பி விட்டுக்கலாம். அதே போல் ஃப்ளேம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நல்லா ஹை ஹீட்ல வச்சு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வடைலாம் போட்டதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்ல வச்சிடணும். அப்பதான் நமக்கு உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும்.
அதே போல் வந்து நம்ம கரண்டியில் வந்து மாவு வந்து தட்டிட்டு போடலான்னு சொன்னோம். நம்ம கரண்டியோடய அதை வந்து எண்ணெயில் விடக்கூடாது, கையில் மாற்றிட்டு தான் விடணும். ஏன்னா நம்ம கரண்டியில் வந்து தண்ணி தடவிட்டு தான் வந்து இந்த மாவை இது பண்ணோம். தண்ணியோடய எண்ணெயில் விட்டால் வந்து படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால கரண்டியில் தட்டிட்டு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதனால அதை அப்படியே கையில் மாற்றிட்டு போட்டுடணும். நல்லா திருப்பி போட்டு வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்த உடனே நம்ம இதை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நம்மகிட்ட இருக்க மாவு எல்லாத்தையுமே நம்ம வந்து வடை போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான உளுந்து வடை நல்லா சாஃப்டாகவும், இங்கே பாருங்க, வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணி பண்ணீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் குடிக்காத சூப்பரான உளுந்து வடை நம்மளாலேயுமே வந்து மிக்சிலேயே அரைச்சி செய்ய முடியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.